வணக்கம். Media one Tamil web news. தமிழர்களின் திருநாளான பொங்கல் திருவிழாவை மலையாள திரைப்பட நடிகர் பிலி முரளி சிறப்பாக கொண்டாடினார். கோவை நவக்கரை பகுதியில் உள்ள சேன் பள்ளி குடும்பத்தின் சார்பில் தமிழர் திருநாளான பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவினை கல்லூரியின் தாளாளர் திருமதி ஜெயலட்சுமி அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடிகர் பிலி முரளி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது மாணவர்களுக்கு நிகர் மாணவர்களே என்றும் எதிர்காலத்தில் தொழில்நுட்பம் சார்ந்த விவரங்களை மாணவர்களிடமிருந்து கற்கும் நிலை ஏற்படும் என்றும் பொங்கல் கொண்டாட வேண்டிய முக்கிய திருவிழா என கூறினார். மாணவர்களின் கேள்விகளுக்கும் பதில் அளித்தார். நம் நாடு விவசாய நாடு, விவசாயம் காப்பது நம் கடமையாகும் என்றார். விழாவில் கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள், மாணவ மாணவிகளின் பங்களிப்புடன் பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு மாணவர்கள் வேட்டியிலும் மாணவிகள் சேலையிலும் வந்திருந்தனர். முன்னதாக அனைவரும் இணைந்து பொங்கல் வைத்தனர். பின்னர் மாடுகளுக்கு பொங்கல் அளிக்கப்பட்டது. கிராமத்து சூழலை காட்சிப்படுத்தும் வகையில் மாட்டு வண்டியும் கல்லூரி வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பிளாஸ்டிக் உபயோகத்தை கட்டுப்படுத்தும் வகையில் மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மேலும் தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் தற்காப்பு கலைகளில் ஒன்றான சிலம்பாட்டம் நடத்தப்பட்டது. இறுதியாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கல்லூரியின் செயலாளர் கிரி, முதல்வர் பிரகாஷ் தங்கமாரியப்பன் மற்றும் பேராசிரியர்கள், கல்லூரி நிர்வாகிகள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஐய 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 ஐய.
வாடி மச்சினியே உரசிட தேடி மச்சினியே, குனிஞ்சா நிமிந்தா மனம் தீப்புடிக்குது தீப்புடிக்குது அணைச்சு கொள்ளடியோ.
சீனி சக்கரையே சிரிப்புல சேதி வைக்கிறியே, அசந்தா அசந்தா மன பூத்தி இருக்குது பூத்தி இருக்குது பறிச்சு கொள்ளுவியே.
முத்து முத்தா பெஞ்ச மழை தன்னே நானே, அந்த மூங்கிலில தொங்குதடி தன்னே நானே.
முத்து மழை பறிச்சு தாடா தன்னே நானே, நான் முக்குத்திய போட்டுக்குவே நன்னே நானே.
வெள்ளி வரும் நேரத்திலே தன்னே நானே, நீ வெடிகட்டி வந்துடடி தன்னே நானே.
வெட்டி கட்டி வந்திடலாம் தன்னே நானே, இந்த வேலு பைய வேடிக்கை தன்னே நானே.
கொட்ட பல்லழகி அப்படி போடு. மொத்த கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி, மொத்த கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி, சீமையில பேரழகி செஞ்சு வச்ச மாரழகி, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா, கொழுந்து.
வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா.
தூண்டி முள்ள கண்ணழகா தூரத்திலே பேரழகா, தூண்டி முள்ள கண்ணழகா தூரத்திலே பேரழகா, அடிப்பட்டி ஆடழகா மூக்கு மட்டும் கொடமொளகா, கொழுந்து வெத்தல தருவே.
ஆஹா ஆஹா.
பதினோராவது ஆண்டு பொங்கல் நிகழ்ச்சி இன்றைக்கி நடத்திட்டு இருக்கிறோம். இந்த பொங்கல் வந்து ஸ்பெஷலாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, பிளாஸ்டிக் இல்லாத ஒரு பொங்கலாக செலிப்ரேட் பண்ணியிருக்கிறோம். இந்த பொங்கலில் நிறைய விளையாட்டு போட்டிகள் மாணவர்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். சிலம்பாட்டம், கரகாட்டம், வேறு நிறைய சின்ன சின்ன விளையாட்டு போட்டிகள் நிறைய இன்றைக்கி நடந்துருக்கு. இன்னும் முழுவதுமாக இந்த பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. எங்கள் சேன் கல்வி குழுமத்தின் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நம்ம காலேஜில் வேறு என்ன நம்ம புதுசாக நம்ம என்ன பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு? ஏதாச்சும் நம்ம இருக்கா ஸ்டடீஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸில் அந்த மாதிரி?
இங்கே இங்கு மாணவர்களுக்கு, கலைக்கல்லூரி மாணவர்களுக்கு அதிகமாக விளையாட்டு நிறைய பண்ணிகிட்ருக்கிறோம். அவங்களுக்கு தேவையான பல்கலைக்கழகத்தில் சென்று விளையாடுற மாதிரி நிறைய விளையாட்டு போட்டிகள் அவங்க பங்கேற்றுட்டு இருக்கிறாங்க. நிறைய பரிசுகளை அவங்க பெற்றுட்ருக்கிறாங்க.
ஃப்யூச்சரில் வேறு என்ன சார் நம்ம பிளானிங் ஏதாவது இருக்குமா சார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம காலேஜோட அடுத்த க்ரோ அதுக்காக?
இப்போ இங்கே எங்கள் வளாகத்தில் நாலு கல்லூரிகள் இருக்குது. ஒன்று ஆர்கிடெக்ட் கல்லூரி ஒன்று இருக்குது, கலை அறிவியல் கல்லூரி, அண்ணா பல்கலைக்கழகத்தை சார்ந்த ரெண்டு எம்பிஏ எம்சிஏ கோர்ஸ் ரெண்டு நடத்திட்டு வர்றாங்க. இந்த மாணவர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கிறதுக்காக வேண்டி நிறைய அவங்களுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம் நிறைய இவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இனி வரக்கூடிய மாணவர்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது எங்கள் கல்லூரியில்.
என்ன?
இங்கே அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருமே அவங்க தனித்திறன்களை வளர்க்கறதற்கான நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே சமயத்தில் கல்வி சார்ந்த படிப்புகளை நிறைய கொடுத்துட்ருக்குறோம். அதனால் மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக நாங்கள் உருவாக்கி வருகிறோம் எங்கள் வளாகத்தில். சேன் கல்லூரி சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.